இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறேன்னு கேட்டிங்களா, நம்ம காவலர் தேர்வில் ஈஸியாக வெற்றி பெறுவதற்காக ஒரு அஞ்சு வழிகள், அதாவது அஞ்சு டிப்ஸை மட்டும் தாங்க சொல்ல போகிறேன். அது என்னன்னு கேட்டிங்களா, நம்ம இரண்டாம் நிலை காவலர்களுக்கான ஹால் டிக்கெட் அனௌன்ஸ் பண்ணிட்டு வெளியே வந்துட்டுங்க. இப்போ தேர்வும் கூடிய சீக்கிரத்தில் வைக்க போகிறாங்க. இப்போ நம்ம வருங்கால காவலர்கள், அதாவது இரண்டாம் நிலை காவலருக்கு படிச்சுக்கிட்டு இருக்க நம்ம வருங்கால காவலர்களுக்கு ஹார்ட் பீட் வந்து ஹை லெவலில் இருக்கும். இப்போ இந்த கொஸ்டினை படிக்கணும், அந்த கொஸ்டினை படிக்கணும், இந்த புக்கில் இந்த கொஸ்டின் எப்படி இருக்குது, அந்த புக்கில் இந்த கொஸ்டின் எப்படி இருக்குது, இந்த கொஸ்டின் வருமோ அந்த கொஸ்டின் வருமோன்ட்டு அவங்க மனசை போட்டு அலபாய விடுவாங்க. அதுக்கு தாங்க இந்த அஞ்சு வழிகள், வெற்றி பெறுவதற்கான அந்த அஞ்சு வழிகளை இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் மறக்காமல் பாருங்கள். எப்பொழுதும் மொதல் வழி என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்பொழுதும் படிக்க முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் தியானம் பண்ணுங்கள். தியானத்தால் மட்டும்தான் உங்களோட படிப்பை வந்து முழுமையாக கொண்டு போக முடியும், சரியான வழியில் கொண்டு போக முடியும். நீங்கள் தியானம் பண்ணும்போது கூட உங்களுக்கு இந்த கொஸ்டின் மனசில் வந்துட்டு போகும், அந்த கொஸ்டின் மனசில் வந்துட்டு போகும். நம்ம மனசு ஒரு குரங்குன்ட்டு எதுக்கு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சாங்கன்ட்டு நீங்கள் தியானம் பண்ணும்போது உணர்வீங்க. அந்த தியானத்தால் மட்டும்தான் உங்களை வந்து கரெக்டான ஒரு நேர் வழியில் செலுத்த முடியும். ஸோ நீங்கள் எப்போதும் படிக்கும்போது ஒரு அஞ்சு நிமிஷம் தியானம் பண்ண கற்றுக்கிடுங்க. மேலும் ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த புத்தகத்தில் இப்படி கொஸ்டின் இருக்குது, இந்த புத்தகத்தில் இப்படி கொஸ்டின் இருக்குது, இந்த இதை நம்ம படிக்காமல் விட்டோம், இந்த இதை நம்ம படிக்காமல் விட்டோம்னு சொல்லிட்டு கொஸ்டின் பேப்பரையோ புத்தகத்தையோ அனாலிசிஸ் பண்ணுறதை விட்டுருங்க கடைசி நேரத்தில். அதுக்கப்புறம் மூணாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்கள் முயற்சி மட்டும்தான் உங்கள் பெயரை கடைசி வரைக்கும் நிலை பெற செய்யும். ஸோ நீங்கள் கஷ்டப்பட்டு படிங்கலாம் நான் சொல்ல மாட்டேன், இஷ்டப்பட்டு படிங்க, கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவீங்க இந்த எக்ஸாமில். நாலாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, கடைசி நிமிடம் வரைக்கும், அதாவது எக்ஸாம் ஹாலுக்கு உள்ளே போகிற வரைக்கும் நீங்கள் படிக்கிறதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணியே ஆகணும். ஏன்னா நீங்கள் எக்ஸாம் ஹால் உள்ளே போன உடனே பதட்டம் அடைஞ்சிருவீங்க. இடத்த பார்த்தோன்னே பதட்டம் அடைவீங்க. சில பேர் இவன் அதை படிச்சுட்டு வந்துருப்பானோ, நம்மளுக்கு இந்த கொஸ்டின் வருமோ, கொஸ்டின் கஷ்டமாக இருந்தால் நம்ம என்ன பண்ணுறது, நம்ம கண்டிப்பாக வேலைக்கு போகணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மனசை போட்டு அலபாய விடாதீங்க. நார்மலாக இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோடு இருங்க. கண்டிப்பாக அந்த வேலை நம்மளுக்கு கட் கிடைச்சே தீரும். இன்னொன்று முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கொஸ்டினை பார்த்த உடனே ஒரு அஞ்சு நிமிஷம், அதாவது ஒரு மொதல் அஞ்சு கொஸ்டின் உங்களுக்கு வந்து தெரிஞ்ச கொஸ்டினாக இருக்கும். அந்த கொஸ்டினை பார்த்த உடனே உங்கள் மனசு வந்து சந்தோஷத்தில் குதிக்கும். நம்மளுக்கு தெரிஞ்ச கொஸ்டின் தான் வந்திருக்கு, நம்ம எக்ஸாமில் ஈஸியாக பாஸ் ஆகிரும்னு நினைப்போம். ஆனால் நீங்கள் மொதல் அந்த அஞ்சு கொஸ்டினே பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, அதுக்கு அடுத்த கொஸ்டினாக இருக்கிறத மறந்துடுவீங்க. அதனால் உங்களுக்கு நேரம் தான் விரயமாகும். அதாவது நேரத்தை வந்து மிச்சப்படுத்த கற்றுக்கிடுங்க. அதுக்கடுத்து அஞ்சாவது பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, புதுசாக இனி எதுவுமே படிக்காதீங்க. படித்த கொஸ்டினை அனாலிசிஸ் பண்ணுங்கள். கணக்காக இருந்தாலும் சரி போட்டு பாருங்கள். உளவியல் சம்மந்தப்பட்ட கொஸ்டினாக இருந்தாலும் இனி வந்து நோட்டில் எழுதி இந்த கொஸ்டினுக்கு இப்படி தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இனி புதுசாக எதுவுமே படிக்காதீங்க. ஃபஸ்ட்டு எக்ஸாமில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் ஃபிசிக்கல் அட்டன் பண்ண முடியும். அதை மொதல் எல்லோரும் மனசில் நினச்சிக்கிடுங்க. நீங்கள் படிச்சுக்கிட்டே ஃபிசிக்கலுக்கு நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இருக்கேன்டா. இனி மொதல் எக்ஸாமில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் ஃபிசிக்கலுக்கு நம்ம அட்டன் பண்ண முடியும். ஸோ ஃபிசிக்கல் சம்மந்தப்பட்ட இதை இனி கொஞ்ச நாள் ஒதுக்கி வச்சுட்டு இந்த கடைசி நேரத்தில் நம்ம படிக்கிறதுக்கான முயற்சியில் இறங்குவோம். ஸோ நம்ம மொதல் படித்தா மட்டும்தான் எக்ஸாமில் பாஸ் பண்ண முடியும். ஸோ இனி நேரத்தை வேஸ்ட் பண்ணாமல் கண்டிப்பாக படிக்க ஆரம்பிங்க. கண்டிப்பாக இந்த வேலையை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம வீடியோவை பார்த்த வருங்கால காவல் நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.